அன்பான நேயர்களே, ஒரு விசேட காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். ஆஹ் இரண்டு கேள்விகள் உங்கள் மத்தியில் இந்த காணொலியை பார்க்கின்ற போது கண்டிப்பாக இருக்கும். ஒன்று, ஆறாம் தேதி வருகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலிலே ஆளும் கட்சியான ஐக்கிய அதாவது தேசிய மக்கள் சக்தி, பிரதான எதிர்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி, இன்னும் சில கட்சிகள், அதே போல இன்னும் சில சுயாதீன குழுக்கள் ஆங்காங்கே தேர்தலிலே ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் ஒரு புறம், சஜித் பிரேமதாச தலைமையிலான எதிர்கட்சி இன்னும் ஒரு புறம். இப்படி இருக்கக்கூடிய நிலையில் சிறுபான்மை சமூகம் என்ன செய்ய போகிறது என்பது ஒரு வித்தியாசமான கேள்வியாக இருக்கிறது. நான் இப்போது இருப்பது கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையின் ஆஹ், பின்புலத்திலிருந்து உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். முஸ்லிம் சமூகத்தை பொறுத்தளவிலே மிக முக்கியமாக கடந்த ஜனாதிபதி தேர்தல், அதனைத் தொடர்ந்து வந்த பாராளுமன்ற தேர்தல், இந்த இரண்டு தேர்தல்களிலுமே முஸ்லிம் மக்கள் வித்தியாசமான வாக்களிப்பை நல்கியிருந்தார்கள். ஒரு மிகப்பெரிய ஒரு தேவை இருந்தது, அதனை பூர்த்தி செய்வதற்காக. ஆனால் அந்த தேவைகள் நிறைவேற்றப்பட்டதா என்பதனை விட எதிர்பார்க்காத விடயங்களை செய்து நம்பிக்கைகளை குலைத்து விட்டார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். குறைத்து அல்ல, குலைத்து விட்டார்கள், குழம்பி போயிருக்கிறார். ஜே ஆர் ஜெயவர்தன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுகளின் பிறகு உருவாக்கிய அரசியல் அமைப்பு, அதனுடைய உருவாக்கத்தின் பிறகு ஒரு கேபினட் அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர் பதவியிலே முதல் முறையாக ஒரு முஸ்லிம் உறுப்பினருக்கான வ- அங்கே அந்த இடம் இல்லாமல் போனது. அதனைத் தொடர்ந்து வந்த சபாநாயகர் தேர்வாக இருக்கலாம், இன்னும் பல தேர்வுகளாக இருக்கலாம், அதில் முறையான அவர்களுக்கான இடங்கள் ஒதுக்கப்படவில்லை. வரலாற்று ஏடுகளை திரும்பி பார்த்தோம் என்றால் பல இடங்களில் காலம் சென்ற டாக்டர் கலாநிதி பதியுதீன் மஹ்மூத் அவர்களாக இருக்கலாம், ஏசிஎஸ் ஹமீதாக இருக்கலாம், இது போன்ற தேசிய தலைவர்கள் ஜனாதிபதி பதவியிலே இல்லாத போது அல்லது வெளிநாடுகளுக்கு செல்கின்ற போது அவர் வருகின்ற வரை பதில் ஜனாதிபதிகளை போன்ற ஒரு கடமைகளை ஆற்றி இருக்கிறார்கள் பல்வேறு சந்தர்ப்பங்களில். உண்மையிலே அரசியல்வாதிகளை பொறுத்தளவிலே இப்போது வருகின்ற இந்த தேர்தல் தேசிய தேர்தலோடு ஒப்பிட முடியாத ஒரு தேர்தல் தான். அந்த தேர்தலிலே உங்களுக்கு சில கேள்விகள் இருக்குமா? சிலர் நினைப்பார்கள் அனுரகுமார திசாநாயக்க நாயக்கன் நன்றாக செய்து கொண்டு செல்கிறாரே என்று. இன்னும் சிலர் நினைப்பீர்கள், இல்லை சஜித் பிரேமதாசவுக்கு இந்த முறை கொடுக்க வேண்டும், ஏனென்றால் அரசாங்கம் ஏதோ செய்கிறது, முஸ்லிம்களுக்கும் எதையும் செய்யவில்லை, இதற்கு ஒரு பதிலை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் எல்லாம் இருக்கும். அரசாங்கத்துக்கு கண்டிப்பாக ஒரு பதில் கொடுக்க வேண்டும். ஆனால் அதற்காக எதிர்கட்சிகள் எல்லாம் நல்லவர்களும் கிடையாது. இன்னும் ஒரு விடயத்தினையும் நாங்கள் இங்கு பார்க்க வேண்டும். அதுதான், இந்த தேர்தலிலே எந்த இடத்தில் முஸ்லிம்கள் நிராகரிக்கப்பட்டார்களோ அந்த இடத்தில் அரசாங்கத்திற்கு ஒரு கண்டிப்பாக ஒரு விடயத்தினை நாங்கள் அவர்களுக்கு ஒரு சமிக்ஞையை கொடுக்க வேண்டும். இதன் காரணமாக முஸ்லிம் மக்கள் மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று குறிப்பாக நன்கு நினைத்துக் கொள்ளுங்கள். இது எதிர்கட்சிக்கான ஒரு ஆதரவு காணொலியும் கிடையாது, அரசாங்கத்தை விமர்சிக்கின்ற காணொலியும் கிடையாது. மக்களாகி நீங்கள் சிந்திப்பதற்கான ஒரு காணொலி தான். இந்தியாவில் என்றால் இருக்கிறது நோட்டா என்று, வாக்களிக்க வேண்டாம், எங்களுக்கு விருப்பம் இல்லை என்று தெரிவிப்பதற்கான ஒரு குறியீடு. ஆனால் இலங்கையில் அது இல்லை. இயலாத போது உங்களுக்கு நான் சொல்ல வருகின்ற விடயம் ஒன்று, நோட்டா இலங்கையில் இருந்தால் அங்கே சென்று அதனை அழுத்தலாம், எங்களுக்கு தே தேர்தலில் வாக்களிக்க விருப்பம் இல்லை என்றால். ஆனால் இங்கே அது கிடையாது இல்லை. ஆகவே வாக்களிக்க செல்லாமல் இருப்பதும் ஒரு முறைமைதான். அதனை நான் ஊக்குவிக்கவில்லை. இப்போது நான் இருக்கிற அந்த கண்டியை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் காலஞ்சென்ற மத்திய மாகாண சபை உறுப்பினர் மர்ஜான் அவர்களை பற்றி ஆசிரியர், கலை பணிப்பாளராக இருந்தவர், இவர்களை போன்ற தலைமைத்துவங்கள் இன்று இல்லை, அன்று இருந்தது இன்று இல்லை. அவர்களுக்கான தேவை இருக்கிறது. சிலர் பணத்தை வைத்து அரசியல் செய்கிறார்கள், இன்னும் சிலர் இன்னும் ஏதோ ஒரு காரணங்களுக்காக அதனை செய்கிறார்கள். ஆனால் இப்போதைய தேவை அது கிடையாது. பணத்துக்காகவோ அல்லது தகுதிகளுக்காகவோ அரசியல் செய்பவர்களை உங்கள் பிரதிநிதிகளாக ஆக்கிக்கொள்ள முனையாதீர்கள். அதனுடைய எதிரொலி உங்களுக்கு தான் அதனுடைய நியமங்களை கொடுக்கும், அல்லது அதனை நீங்கள் தான் பார்க்க வேண்டியிருக்கும். அதனுடைய அனுபவங்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்க. வெறும் ஒரு எதிர்ப்பை காட்டுவதற்காக தன்னுடைய எதிர்ப்பை வெளியிட்ட பலஸ்தீன் ஆதரவு இளைஞனுக்கு நடந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். இது போன்ற பல தேவையற்ற விடயங்கள் எல்லாம் நடந்தது. இவற்றுக்கு எங்களுடைய எதிர்ப்பை வெளிக்காட்டுவதற்கான ஒரு தருணமாக இதனை கொள்வோம். ஆகவே ஒன்று, அதாவது எப்படியும் இந்த தேர்தலில் அரசாங்கம் வெல்லத்தான் போகிறது, அதில் மாற்று கருத்துக்கள் இல்லை. ஆனால் முஸ்லிம்கள் தங்களினுடைய வாக்கை கணிசமான அளவு அரசாங்கத்திற்கு இந்த முறை அளிக்காமல் இருப்பதன் மூலம், அல்லது எதிர்கட்சிகளில் கெட்டதிலும் ஒரு சிறு நல்லது இருக்கும் இல்லையா, எதிர்கட்சிகளில் இப்போதைக்கு சற்றே தகுதியுள்ள கட்சியாக பார்க்கப்படுவது ஐக்கிய மக்கள் சக்தி தான். அதை பற்றி நாங்கள் தனியாக பேசுவோம். ஆனால் அதிலும் நல்லவர்களா எல்லாவர்களும் இருக்கிறார்கள் என்றால் கண்டிப்பாக இல்லை, அதிலும் இருக்கிறார்கள். நல்லவர்களை தேர்வு செய்ய வேண்டியது உங்கள் பொறுப்பு. அரசாங்கத்துக்கு சற்றே ஒரு எச்சரிக்கையாக இந்த வாக்களிப்பை செய்வதனூடாக நாங்கள் எங்கே தவறு விட்டோம் என்பதனை திருத்திக் கொள்வதற்கு அரசாங்கத்துக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனையும் தாண்டி இன்னும் ஒரு விடயம் இருக்கிறது. இந்த இரு இரண்டுமே வேண்டாம் என்றால் நோட்டாவை போல, இங்கே நோட்டா இல்லை என்றாலும் வாக்களிக்க செல்லாமல் இருக்கலாம், அதனையும் செய்யலாம். ஆனால் அதனை ஊக்குவிக்கவில்லை. என்றால் இரண்டு ஜனநாயக கடமைகளை நாங்கள் ஆற்றிவிட்டோம் அருகருகே. அது இன்னொரு ஜனநாயக கடமையினுடைய தேவை இப்போதைக்கு இல்லை என்றாலும் எதிர்ப்பை வெளியிடுவதற்கான தேவை இருக்கிறது என்பதனால் அதனை சற்றே புரிந்து கொள்ளுங்கள். நான் என்ன பேசினேன் என்பது சிலருக்கு புரியாமல் இருக்கலாம், ஆனால் இதனை புரிந்தவர்கள் புரியாதவர்களுக்கு எடுத்துச் சொல்வது உங்களுடைய கடமை. அவை தேர்தலில் யார் வென்றாலும் யார் தோற்றாலும் மக்களினுடைய பிரதிநிதிகள் தான் வரப்போகிறார்கள். ஏனென்றால் இந்த பிரதேச சபை தேர்தலில் தான் அதிகளவு திருடர்களும் இருக்கிறார்கள். ஒரு பிரதேச சபையினுடைய உறுப்பினரினுடைய சம்பளத்தை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் அது மிகவும் குறைந்த அளவு, சொல்லிக்கொள்ளத்தக்க அளவு வருமானம் கிடையாது. என்றாலும் பிரதேச சபையிலே ஒதுக்கப்படுகிற நிதி ஒதுக்கீடுகள் மிகப்பெரியன. இதில் தான் அதிக திருவிளையாடல்கள் நடக்கின்றன. இந்த திருவிளையாடல்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் பொருத்தமானவர்கள் வர வேண்டும்.
அவை அரசாங்கத்திற்கு வாக்களிப்பதில் ஏன் இரண்டாவது யோசனை ஒன்று இருக்கிறது என்றால், எங்களுடைய சமூகத்துக்கு சில விடயங்கள் செய்யப்படவில்லை, அதற்கு எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும். எதிர்க்கட்சிகளுக்கு ஏன் வாக்களிப்பதில் இரண்டு முறை சிந்திக்க வேண்டும் என்றால், எதிர்க்கட்சியில் இருப்பவர்களும் எல்லோரும் நல்லவர்களும் கிடையாது. அவை எதிர்க்கட்சியில் வாக்களிப்பது என்றால் தேர்ந்தெடுத்து வாக்களியுங்கள். ஆனால் எதிர்க்கட்சிக்கு வாக்களிப்பது என்பது அரசாங்கத்தினுடைய இந்த செயலுக்கு நாங்கள் சற்றே வருத்தத்தை தெரிவிக்கிறோம் என்பதனை காண்பிப்பதற்காக அவர்கள் திருத்திக் கொள்வார்கள். அவை இந்த விடயத்தை சற்றே கவனத்தில் கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.